بسم الله الرحمن الرحيم. وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخرى يابسات يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. وقال الملك, எகிப்து நாட்டுடைய அந்த அரசர் கூறினார், இன்னி அரா சபஅ பகராத்தின் சிமானி யஅகுலுஹுன்ன சபஉன் இஜாஃப், கொழுத்த 7 மாடுகளை மெலிந்த 7 மாடுகள் சாப்பிட்டது. மேலும் வசபஅ சும்புலாத்தின் குத்ரி வ உஹ்ர யாபிசாத், பசுமையான 7 கதிர்களையும் காய்ந்த 7 கதிர்களையும் கனவிலே நான் கண்டேன். எனவே யா அய்யுஹல் மலவு, இந்த சபையில் இருக்கக்கூடியவர்களே, அஃப்தூனி ஃபீ ருயாய இன் குன்தும் லிருயா தஅபுரூன், என்னுடைய இந்த கனவுக்கு உங்களுக்கு விளக்கம் தெரிந்தால் அதனை பற்றி எனக்கு கூறுங்கள் என்று எகிப்து நாட்டுடைய அந்த மன்னர் கூறினார். அந்த சபையில் இருந்தவர்கள் சொன்னார்கள், அல்வாஸ் அஹ்லாம், இது ஒரு சாதாரணமான கனவுகள் அல்லது குழப்பங்களை தரக்கூடிய கனவுகளாக இருக்கின்றது. எனவே இந்த கனவுகளுக்கெல்லாம் வமா நஹ்னு பி தஅவீலில் அஹ்லாமி பி ஆலிமீன், இதை பற்றியெல்லாம் நாங்கள் அறிந்தவர்கள் அல்ல. இப்படி ஒரு குழப்பமான கனவுகளுக்கெல்லாம் இதை பற்றியுள்ள விளக்கங்கள் எங்களுக்கு தெரியாது என்று அந்த சபையோர் கூறினார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த சிறையில் இருக்கும் பொழுது இருவர் கனவு விளக்கம் கேட்டார்கள். அந்த விளக்கத்தையும் சொன்னார்கள். இந்த விளக்கப்பா இது மாதிரி நடக்கிறது. அதில் யார் சிறையிலிருந்து விடுதலையாக வருவாரோ அவரிடத்தில் ஒரு செய்தியை சொல்லி அனுப்பினார்கள். இந்த மாதிரி நீ போனேன்டா, நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன், இந்த சிறைச்சாலையில் எப்படி நான் நடந்து போகின்றேன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து உன்னுடைய அந்த மன்னரிடத்துல சொல்லுப்பா என்று சொல்லி அனுப்பிக்கின்றார். ஆனால் அனுப்பிய அந்த அவர் வந்து கனவுக்கு என்ன விளக்கம் சொன்னார்களோ அதெல்லாம் நடந்தது. அவர்கள் சொன்னார்கள், உனக்கு வந்து ஒரு பதவி கிடைக்கும், மன்னருக்கு நீ என்ன செய்வாய், பழ ஜூஸ்களை புழிந்து மதுபானங்களை அவருக்கு நீ கொடுப்பாய் அப்படின்னு சொன்னது அது மாதிரி நடந்துருச்சு. இன்னொருவர் வந்து சிலுவையில் அறையப்படுவார் என்று அவர் சிலுவையில் அறையப்பட்டார். ஆக கனவுக்கு விளக்கம் எல்லாம் நடந்து விட்டது. சொன்ன செய்தியை இவர் என்ன செய்து மறந்து விட்டார். அன்சாரி ஷைத்தான், ஷைத்தான் அவரை என்ன செய்தார், மறக்கடித்து விட்டான் அப்படின்னு அந்த செய்தியை முன்புள்ள வசனங்களை பார்த்தோம். இப்ப இது முதல் கட்டம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்பதனை அந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும், நான் தான் யார் என்பதையும் இந்த மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எடுத்த முதல் கட்டத்தில் தோல்வி அடைந்துருச்சு. சொல்லி யாபப்படுத்த சொன்னாரு, சொல்லல, மறந்துட்டார். இப்ப அடுத்து இரண்டாவது கட்டம். இப்ப மன்னர் என்ன செய்யறாரு, ஒரு கனவு ஒன்று காண்றார். என்ன கனவு காண்றார் அப்படின்னா, அதாவது ஒரு நல்ல கொழுத்த 7 மாடு இருக்கு.
நல்ல பசுமையான கொழுத்த 7 மாடு, காய்ந்த ரொம்ப மெலிந்து போன 7 மாடு. இந்த மெலிந்து போன மாடு என்ன செஞ்சால் கொழுத்த மாட்டை வந்து நல்லா சாப்பிட்டாங்க. இது கனவுல பார்க்கிறார் மன்னர். அதே போன்று ஒரு இடத்துல பசுமையான 7 கதிர்கள் இருக்குது, நல்ல பச பசன்னு 7 கதிர்கள். அடுத்து இன்னொரு பக்கத்துல பார்த்தோம்னா ஒரு 7 காஞ்ச கதிர்கள் என்ன செய்யுது இருக்குது, காய்ந்து போன 7 கதிர்கள் இருக்குது. அப்ப இதை என்ன செய்யறாரு, இந்த பார்த்து அது முழிச்சிடறாரு. முழிச்ச பின்னாடி இந்த கனவுக்குண்டான விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செஞ்சாரு, எழுப்பினார். தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் என்ன செஞ்சாரு, அந்த சபையை அழைக்கிறாரு. மேலும் இந்த கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் எல்லாத்தையும் அழைக்கிறாரு. மற்றும் பிரதானிகள்லாம் இருப்பாங்கல்ல, ராஜ பிரதானிகள், அவங்க எல்லாத்தையும் அழைச்சு அந்த சபையில வச்சு தான் கண்ட கனவு ஒரு ஆச்சரியமான கனவா இருக்குது. நல்லா பசுமையான கொழுத்த 7 மாடுகள் வந்து 7 மாடுகளை மெலிந்த 7 மாடு சாப்பிட்டுச்சு. 7 கதிர்கள். ஒரு வயக்காட்டை பார்க்கறது வேற விஷயம், ஆனால் பிரத்யேகமா 7 பசுமையான கதிர்கள் இருக்குது, காய்ந்து போன 7 அந்த நெல் கதிர்கள் இருக்கின்றது. நெல் கதிராக கோதுமை கதிராக இருக்கலாம். இந்த மாதிரி நான் கனவுல பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப இந்த கனவுக்கு நாம விளக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சபையை அழைத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இந்த கனவை பத்தி சொல்றாரு. இதுக்கு யாருக்கு விளக்கம் தெரியும்? யா இவள் மலவு, ஒரு கூட்டமே, இந்த சபையோர்களே, அப்தூனி ருயா இன் குன்தும் லிருயா தஅபுரூன், நான் கண்ட இந்த கனவுக்கு உங்களுக்கு விளக்கம் தெரிந்தால் அதை பற்றி உண்டான விளக்கத்தை எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஏன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் இப்ப வெளியே வரணும். அப்ப இவங்களுக்கு எப்படி இந்த கனவுக்கு விளக்கம் தெரியும்? விளக்கம் தெரியாது. கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இருந்திருக்கின்றார்கள், ஆனால் இதுக்கு தெளிவான விளக்கத்தை யாருக்கும் அல்லாஹ் என்ன செய்யவில்லை, கொடுக்கவில்லை. அப்ப அந்த மாதிரி சொன்ன உடனே அவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள், காலு அல்காஸ் அஹ்லாமின் வமா நஹ்னு பிதஅவீலில் அஹ்லாமி பிஆலிமீன். இதை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாது, நாங்க இது இந்த மாதிரி குழப்பமான கனவா இருக்குது, இதுக்கு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க. அப்ப ஒரு கனவு கண்டால் அந்த கனவுக்கு விளக்கம் இருக்கும் கண்டிப்பா. என்னன்னா அல்லாஹ்வுடைய தூது சொன்னாங்க, ஒரு கனவு என்பது நபிமார்கள் விட்டு சென்ற ஒரு சொத்து அப்படின்னாங்க. மூமின்கள் காணக்கூடிய கனவு இருக்குல்ல, மூமின்கள் காணக்கூடிய கனவு வந்து விளக்கம் இருக்கும். நல்ல கனவு, அதை தெளிவாக அல்லாஹ்வுடைய தூது சொன்னாங்க, நல்ல கனவாக இருந்தால் அந்த கனவுக்கு விளக்கம் இருக்கும். அதே நேரத்தில் வேறு விதமான உங்களை பயமுறுத்தக்கூடிய முறையிலேயோ அல்லது வேறு ஏதாவது ஒரு கனவு என்று நீங்கள் கண்டால் அந்த கனவுகள்லாம் என்ன செய்யாது, விளக்கங்களை தேடிக்கிட்டு அலையாதீங்க. அந்த மாதிரி தேடிக்கிட்டு அலைஞ்சு நீங்க உடனே என்ன செய்யணும், இது சைத்தானுடைய ஏற்பாடுன்னு சொல்லி கூட அப்படியே மறந்துடாது, விட்டுணும். நல்ல கனவா தெரிந்தா ஒரு பர்டிகுலரா ஒரு கனவை பார்க்கிறோம், அது நம்ம மனசு அப்படியே பதிஞ்சு போகுது. இந்த மாதிரி கனவுக்கு நீங்க என்ன செய்ய, விளக்கங்கள் தெரிந்தவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அது நீங்களாக, ஏனென்றால் அதுக்கு இன்னும் கூடுதலான சில விளக்கங்களை எல்லாம் சொல்கின்றார்கள். ஒரு கனவை ஒரு இடத்தில் சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றா அதான் அதுக்கு விடயமாக இருக்கும். அப்ப சொல்லக்கூடியவரும் என்ன செய்யணும், கொஞ்சம் கவனமா கேட்டுட்டு சொல்லணும். அப்படியா அந்த கனவா நீங்க ஐயா இது தப்பாச்சே அப்படின்னு சொன்னோம்னா அது அதுக்கு மாதிரி தான் இருக்கும் கனவு. அதனால கனவை என்ன செய்யாதீர்கள், சொல்லாதீர்கள். அப்படி சொன்னால் அதுதான் அதுக்கு விடையாகவும் அமையும் அப்படிங்கிற செய்தியும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதனால ஒரு கனவு வந்து நம்ம கண்டோம்னா எல்லார்ட்டையும் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நமக்கு பயம் தரக்கூடிய ஒரு கனவாக இருந்தால் அதை அப்படியே விட்டுடலாம். நசியம் மனுஷி அது அப்படியே மறக்கடிக்கப்பட்டுரும். அதை பத்தி நம்ம என்ன செய்யக்கூடாது, சிந்திக்க கூடாது. அப்ப கனவுல ரெண்டு நல்ல கனவா இருந்தால் அது சொல்ல வேண்டிய ஆளிடத்தில் சொல்லுங்கள். இல்லையே இப்போ தீமையான கனவா தெரியுது, உங்களுக்கே தெரியுது என்றால் அதை பற்றி நீங்க என்ன செய்யுங்க, யார்ட்டையும் சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. இப்ப இந்த மாதிரி இந்த அரசர் கண்ட இந்த கனவு வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. அப்ப அவர் என்ன செய்யறாரு, இதுக்கு நம்ம விளக்கம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை சபையெல்லாம் அழைக்கிறாரு, கூப்பிடுறாரு, கேட்கிறாரு. அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க இதுக்கு விளக்கம் தெரியாதுங்க அப்படின்னு. இப்ப என்ன ஆவது, அந்த கனவுக்கு விடையை பெற்று விடுதலையாகி வெற்றி அடைந்த அவர் அந்த கனவுக்கு என்ன விளக்கம் சொன்னார்களோ அந்த அடிப்படையில் தனக்கு பதவியெல்லாம் கிடைத்தது அல்லவா. அப்ப அவர் நினைக்கிறார், வகால அல்லதி, அவர் சொல்றாரு, இந்த கனவுக்குண்டான விளக்கத்தை நான் வகால நஜா மின்ஹுமா வத்தக்கரமாக உம்மத்தினான ஆனா உணம்பிக்கும் தஅவீலிஹி அப்படிங்கிறார். நீண்ட காலத்துக்கு பின்னாடி இந்த சம்பவத்தை மன்னர் கண்ட உடனே ஞாபகம், ஆமா நம்ம விடுதலை ஆகும்போது யூசுப் சொல்லி விட்டாரே, என்னை பற்றி மன்னரிடத்தில் போய் சொல்லுப்பான்னு சொன்னாரே, நம்ம மறந்துட்டோமே, நீண்ட காலம் பல ஆண்டுகள் ஓடிடுச்சு அப்படின்ற ஞாபகம். இப்ப அந்த மன்னர்கிட்ட போய் என்ன செய்யறாரு, இந்த கனவு விளக்கத்தை நான் சொல்கின்றேன், இதற்கு சரியான விளக்கம் சொல்லக்கூடிய சிறைச்சாலையிலே ஒருவர் இருக்கின்றார், எனவே பாரிசிலோடு என்னை அவங்க அனுப்புங்க, நான் என்ன செய்ய கேட்டு வரேன் என்று சொல்கின்றார். அடுத்து அது என்ன சொன்ன யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார் அப்படிங்கிற விளக்கத்தை அடுத்த வசனத்திலே அல்லாஹ் விவரிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சுப்ஹான.